JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது nail பராமரிப்பு. அதாவது நகம். நகத்தை வந்து ஏன் பராமரிக்கணும்? நகம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஃபிங்கருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் தருங்க. நீங்கள் நகம் இல்லாமல் வந்து ஃபிங்கரை நினச்சி பார்த்தீங்கனாலே ஒரு சின்ன இதில் எதுலையாவது இடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வலி இருக்கும். ஸோ அந்த வலி வந்து தாங்க முடியாது. அதே மாதிரி நகம் கடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க ஒன்று. அடுத்து நகம் வெட்டும்போது நீங்கள் எடுக்க வேண்டிய ப்ரிகாஷன் என்னென்னா, நகத்தை நல்லா வளர விட்டு கரெக்டாக ட்ரிம் பண்ணுங்க. அப்படி ட்ரிம் பண்ணுறதுல வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணலைன்னா அந்த நகம் வந்து கொஞ்சம் வளைஞ்சி இன்க்ரோயிங் டோனெயில், இன்க்ரோயிங் தம்நெயில் அந்த மாதிரி வந்து உள்ளே வந்து இது பண்ணிக்கிடும். அடுத்து வந்து நகம் கடிச்சிக்கிட்டே இருக்கிறது, நகத்தை வாயில் வைக்கிற பழக்கம் இருந்ததுன்னா சில நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து பேரோனைக்கியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நகம் கடிக்கிற பழக்கம் இருந்தால் சுத்தமாக விட்டுடுங்க. நகத்தை வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடுக்குலலாம் இருக்குல்ல nail, இதில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணும். குளிக்கும் பொழுது கரெக்டாக வந்து அதை இது பண்ணிவிடுங்க, சரியா? அடுத்து வந்து ஊறலுக்கு வந்து மெயின் அப்படி சொரிஞ்சு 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 அதிலலாம் வந்து டெட் ஸ்கெல்லெல்லாம் வந்து டெப்ரீஸ்ன்னு சொல்லுவோம். டெட் செல்லு, டெப்ரீஸ் எல்லாமே வந்து நகை இணுக்கில் வந்து இருக்கும். ஸோ உடனடியாக சுத்தமாக கழுவணும். இல்லைன்னா வந்து அந்த ஒரு பின்னிட்டு வந்து சுத்தம் பண்ணி விட்டுடுங்க, சரியா? இப்போல்லாம் அந்த இதெல்லாம் nail பிக் மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் வச்சு கூட நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்ருங்க. நகத்தை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து அந்த நகத்துக்கு இடையில வந்து ஒரு ஸ்பேஸ் உண்டுங்க, nail ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு உண்டு. அந்த ரேனுலா அதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ஒயிட் மாதிரி வரும். அந்த மாதிரி ஒயிட் வந்துன்னா அதை கடித்து துப்புற பழக்கம் இருந்ததுன்னா அதை சுத்தமாக விட்டுடுங்க. ஏன்னா அது வந்து ஒரு இதை ஸ்பேஸ் வந்து கிரியேட் பண்ணி விட்டுடும். அந்த ஸ்பேஸ் வழியாக வந்து நிறைய வந்து ஆர்கானிசம் உள்ளே போய் அதுதான் வந்து பேரானிக்கா வர்றதுக்கு வந்து மெயின் காரணமாக இருக்கும். அது வந்து ஒரு ஒயிட்டை ரேனுலான்னு சொல்லுவோம், நெயிலில் வந்து ரேனுலான்னு சொல்லிட்டு அது நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அதை வந்து அதை நீங்கள் பாட்டுக்கு அப்படியே விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இதாகிடும், வளர்ந்துட்டு அப்படியே இதாகிடும், ஒன்றுமே இதாகாது. அதை நீங்கள் கடித்து மென்று துப்பிட்டுங்கன்னா தான் அந்த இடத்துல வந்து ஒரு டெட் ஸ்பேஸ் மாதிரி ஸ்பேஸ் வந்து வந்துடும், ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி. அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படா எப்படா போகலாம் போகலான்னு காத்துட்ருக்க கிருமி பூரா உள்ளே போய் பேரனைக்காவில் வந்து எதுக்காக வந்து ரொம்ப முக்கியத்துவம் தரோன்னா, அது வந்து ஒரு 1 or 2 drops தாங்க பஸ் இருக்கும். அது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், கேண்டிடல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம். மெயினாக இது யாருக்கு தெரியுமா வரும்? எந்த நேரமும் தண்ணிக்குள்ளேயே கை வச்சுட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த டீ கடை அந்த மாதிரி இதில் இருக்கிறவங்க தான் வந்து நகத்தை வந்து நல்லா ஒரு ஏப்ரன் கட்டிக்கோங்க. கட்டிட்டு அப்படி எப்படி சுத்தமாக இது பண்ணிவிட்டு எந்த நேரமும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த இடம்லாம் வந்து அப்படியே சோடை தான் இருக்கும், நல்லாவே தெரியும் அவங்க அந்த வித்தியாசமாக. அதனால் அவங்களுக்குலாம் வந்து கேண்டிட் இன்ஃபெக்ஷன் வர இதாகும். அடுத்து வந்து நம்ம வந்து நெயிலை வந்து ரொம்ப அழகாக காமிக்கணுங்கிறக்காக வந்து பெடிக்யூரு அதெல்லாம் வந்து பண்ணுவீங்க நிறைய பேர். நீங்கள் பெடிக்யூரில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள்லாம் அடுத்து பெடிக்யூரே போய் பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த எனாமலை வந்து ரிமூவ் பண்ணுவாங்கங்க.
எனாமல் ரிமூவர்னே வச்சுருப்பாங்க. அந்த எனாமலை ரிமூவ் பண்ணுவாங்க. எனாமல் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்க மேட்ரிக்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கும் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன இப்படிலாம் பண்ணும் பொழுது உங்களுடைய nail வந்து தேயும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேலே இருக்கிற மேட்ரிக்ஸு, அந்த மேலே இருக்கிற nail இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த எனாமல்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே வந்து பல்லுக்கு எனாமல் இருக்குல்ல, அதே மாதிரி நெயிலுக்கும் உண்டு. அதை பூரா வந்து அந்த ரிமூவர் வச்சு எடுத்துறதுனால வந்து உங்கள் nail வந்து வந்து ஈஸியாக பிரிட்டிலாக இருக்கும், டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், இன்ஜூர் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு நீங்கள் வந்து இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியல் நெயிலே இருக்காமே அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை கூட வாங்கி சொருகிக்கோங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக வந்து healthy nail தாங்க. healthy நெயில்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அந்த இப்படி பிஞ்ச் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா உடனே பிளான்ச் ஆகும், அந்த கலர் வந்து உடனே ரிட்டர்ன் ஆகும். அந்த மாதிரி ரிட்டர்ன் ஆகாமல் இருந்தாலே இதை அடுத்து நெயிலில் வந்து பிட்டிங் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதையும் நீங்கள் இது பண்ணிங்க. கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தாலே வந்து nail வந்து பிரிட்டிலாக இது பண்ணுற மாதிரி வரும். அடுத்து nail வந்து டிஸ்ட்ரஃபி ஆகும். உள்ளுக்குள்ளே வந்து அந்த nail மேட்ரிக்ஸ் அப்படி தூக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது ஃபங்கல் அந்த மாதிரிலாம் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அந்த nail வந்து ப்ராப்பரான பிளட் சப்ளை இல்லாமல் nail டிஸ்ட்ரஃபிலாம் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து முதல்லே ஆரம்பத்திலே நீங்கள் கண்டறிந்து நெயிலை வந்து நல்லா பராமரிக்கணுங்க. நெயிலும் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்டெகுமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கின்ல வந்து இதெல்லாம் வந்து இன்டெகுமெண்ட் சொல்லுவாங்க. ஹேரு, nail இந்த மாதிரி இதெல்லாம் கரெக்டாக வந்து அதை நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாங்க. குளிக்கும்போது கரெக்டாக நல்லா ஒரு சோப்பு போடுறீங்க. அந்த இடத்துல வந்து ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து ஒரு nail பிக் வச்சு கம்ப்ளீட்டாக வந்து இது பண்ணி விட்றீங்க, அவ்வளோதான், க்ளீன் பண்ணி விட்றீங்க. இதை மட்டும் பண்ணாலே போதும். வாயில் வந்து நகத்தை வச்சு கடிக்காமல் இருங்க. வாயில் வந்து அடிக்கடி நகத்தை விரலெல்லாம் வைக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதை விட்டுடுங்க. இவ்வளோ பண்ணிங்கனாலே போதும். அடிக்கட்டாக ஹைட்ரேஷன், தண்ணி நல்லா நிறைய குடிங்க. கால்சியம் சத்து நிறைந்த உணவுகள், மெயினாக வந்து பால், ராகி, இதுதான் மெயினாக ரொம்ப காமன் வந்து இதுதான், பால் தான் மெயினாக கால்சியம். இது வந்து கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. கால்சியம் ரிச் ஃபுட்டு, போனுக்கும் நெயிலுக்கும் வந்து கால்சியம் ரிச் ஃபுட்டு தாங்க மெயினாக வேணும். அது போக இன் அடிஷன் வந்து ட்ரேஸ் எலிமெண்ட் வந்து மேங்கனீஸ், செலினியம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும். அதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரூட்லேயே இது பண்ண ட்ரைடு ஃப்ரூட்ஸ்லலாம் நிறைய கிடைக்கும். ஸோ ட்ரைடு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற பழக்கம், அப்புறம் இந்த ஓட்ஸ் கஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கனாலே தேவையானது எல்லாமே கிடைக்கும். nail வந்து கண்டிப்பாக ரொம்ப அத்தியாவசிய தேவைங்க. நம்ம கையில் கூட கொஞ்சம் ஓரளவு பராமரிப்பாங்க. கால் நெயில்லாம் பாருங்களேன், கொஞ்சம் வயசாயிட்டாலே அந்த கால் நெயிலை வந்து கரெக்டாக பராமரிக்க மாட்டாங்க. கால் சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த சுண்டு விரல் நகம் வந்து கரெக்டாகவே நிறையா பேருக்கு வந்து வளரவும் வளராது. அது ஒரு மாதிரி ஒரு டைரக்ஷனில் திரும்பிக்கிட்டுலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக இது பண்ணுங்கள். ஷூ வந்து கரெக்ட் சைஸ் ஷூ போடுங்க. ஷூ வந்து ரொம்ப டைட் ஃபிட்டிங் போட்டிங்கனாலே அந்த கடைசி விரலை வந்து அது ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுங்கள். சாக்ஸ் வந்து பியூர் காட்டன் சாக்ஸாக சூஸ் பண்ணி போடுங்க. இப்போ எல்லாமே வந்து நைலான் தான் வருது. நீங்கள் காட்டன் கேட்டிங்கன்னா கிடைக்கும். காட்டன் இல்லைன்னா உள்ளன் சாக்ஸ். ரொம்ப வின்டருக்கு போகிறீங்க, ரொம்ப ஒரு மாதிரி கோல்டு கிளைமேட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதுன்னா அப்போ வந்து உள்ளன் சாக்ஸு, மற்ற நேரங்களில் வந்து காட்டன் சாக்ஸ் வேர் பண்ணுங்கள். உங்களுடைய பர்பஸ் அது வந்து சால்வ் ஆன உடனே நீங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டீங்க, ஷூ இது பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி உடனே டக்குன்னு சாக்ஸே வந்து கழட்டிடுங்க. சாக்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவைன்னா சில நேரங்களில் வந்து சாக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி பவுட்ரு கூட, சில பவுடர் இருக்குது, மெடிக்கேட்டட் பவுட்ரே இருக்கும். அந்த மாதிரி பவுட்ரு அப்ளை பண்ணிவிட்டு கூட சாக்ஸ் எல்லாம் வேர் பண்ணி ரொம்ப நாள் இது பண்ணலாம். ஸோ கைகளுக்கு வந்து மெயினாக வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் கேர் எடுப்பாங்க. ஏன்னா எந்த நேரம் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்குன்னு. கால் நகம் வந்து யாருமே கவனிக்க மாட்டாங்க பார்த்தீங்களா? அது அந்த அளவுக்கு வந்து யாரும் வந்து ஒருத்தங்களுடைய உடம்பை பார்க்கும் பொழுது கால் எப்படி இருக்குது, கால் விரல் எப்படி இருக்குது, விரல் நகம் எப்படி இருக்குங்கிறத மெஜாரிட்டி நோட் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதுக்கு கவனமே கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேரோட தம் வந்து அது இன்க்ரோயிங் டோனெல்னே சொல்லுவோம். டோவில் தான் வந்து பெரிய விரல் இருக்கு இல்லையா, அந்த பெருவிரல், அதில் வந்து பாதிப்பு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதே மாதிரி சின்ன விரல், சுண்டு விரல்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி காலில் இருக்க லிட்டில் ஃபிங்கர், லிட்டில் டோ, அந்த லிட்டில் டோவில் வந்து நிறைய பேருக்கு nail வந்து நீங்கள் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கவனித்து பாருங்கள், அவங்களுக்கு வந்து அந்த நகம் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு சுருண்ட மாதிரிலாம் கூட இருக்கும். அவங்க எதுவுமே கேரே கொடுத்துருக்க மாட்டாங்க. அது டிஸ்டர்பி ஆகிட்டு அப்படியே சும்மாவே வளர்கிற மாதிரிலாம் கூட இருக்கும். ஸோ nail வந்து கரெக்டாக வளர்ந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு லேசான காயம் எதுலையாவது உங்கள் விரல் போய் இடிச்சிருச்சுன்னா உடனே அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை உயிர் போகிற மாதிரி வலிக்குது. அப்போ அவங்களுடைய nail வந்து அங்கே கரெக்டாக ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறது வந்து அண்டர்ஸ்டுட். அந்த மாதிரி கொஞ்சம் வயசானவங்களுக்கு வந்து அதே மாதிரி லேசாக காலை மிதிச்சிட்டாலுமே அவங்களுக்குலாம் வலி இருக்கும். ஏன்னா அவங்களோட நெயிலெல்லாம் வந்து ஓல்டு ஏஜில் வந்து கொஞ்சம் வந்து பிரிட்டிலாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி பிரிட்டிலாக வரனால வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்கும் அவங்க நெயிலெல்லாம். நெயிலுக்கு வந்து பாலிஷ் வந்து யூஸ் பண்ணலாம், மருதாணி போடலாம். அந்த சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிங்கனாலே போதுங்க. Nail பாலிஷ் வந்து மெயினாக வந்து அப்ளை பண்ணிக்கிடலாம். ஆனால் அது வந்து ரொம்ப இது பண்ணும்போது நீங்கள் nail பாலிஷ் ரிமூவர் யூஸ் பண்ணுவீங்க, அது வந்து கெமிக்கல். ஸோ nail பாலிஷ் ரிமூவரை யூஸ் பண்ணாமல் தானாகவே, ஏன்னா nail வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் இல்லையா, வளர்ந்து அந்த nail பாலிஷ் போட்டது வந்து கம்ப்ளீட்டாக அடுத்து இதாகிற வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த nail பாலிஷ் நீங்கள் போங்க. எப்போவுமே வந்து உடனே உடனே கலர் மாற்றணுன்னா தான் அந்த nail பாலிஷ் ரிமூவர் வந்து இது பண்ணுவீங்க. Nail பாலிஷ் ரிமூவர் வந்து ஒரு கெமிக்கல் தான். அந்த கெமிக்கலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கியூட்டிக்கிள், அந்த எனாமல் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தேய்க்கும். நம்ம இந்த கோல்டெல்லாம் போட்டிங்கன்னா இதுக்குள்ளே போட்டு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்தால் ஆசிட்டில் ஒரு தடவை போட்டு எடுப்பாங்க பாருங்கள், அப்போ வந்து நிறையவே கோல்டு குறையும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம எனாமல், நம்ம மேட்ரிக்ஸு, கியூட்டிக்கிள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேயும். ஸோ அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் கேர் எடுக்கணும். ஐடியல் வந்து வெது வெது தண்ணி, அந்த வெது வெது தண்ணியில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சதை வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து ரொம்பவே எல்லா இதுவுமே ஓரளவு நல்லா க்ளீனாக இது பண்ணும். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து லேசாக எண்ணெய் தடவிக்கிடலாம், எண்ணெய் தடவலாம், மருதாணி இது பண்ணலாம். மருதாணி ரொம்ப ஐடியலுங்க ஹேண்டுக்கு, நெயிலுக்கு. மருதாணி வந்து வைக்கலாம். நீங்கள் சும்மாவே அப்ளை பண்ணிட்டு கூட விட்டுறலாம். அந்த மாதிரி இது பண்ணிங்கனாலே நல்லா இதாகும். அதுக்கப்புறம் வந்து டோனர் யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். அது வந்து அந்த ஸ்வெட்டு போரெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணலாம், அந்த மாதிரிலாம் இது பண்ணிக்கலாம். ஸ்கின்னுக்கே யூஸ் பண்ணுவாங்க.
லிப்பு பாம் யூஸ் பண்ணுவாங்க, டோனர் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. பட் அக்கேஷனலாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து அது ஃப்ரெண்ட்லியாக இருக்கான்னு கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை போட்டுட்டு உடனடியாக வந்து ரியாக்ஷன் வருதா, சென்சிட்டிவ் ஆகுதா, அலர்ஜிக் ரியாக்ஷன் வருதா, டெர்மடைட்டிஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுதா, அதெல்லாம் வந்து சூஸ் பண்ணுதா கவனிங்க. இதை அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து எதுவுமே இது கிடையாது. பெனிக்யூர் சொல்லுவாங்க இல்லையா, மெடிக்யூர் பெனிக்யூர், அது வந்து ரொம்ப அடிக்கடி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய நெயிலோட எனாமலுக்கும் கியூட்டிக்கலுக்கும் வந்து டேமேஜ் வருங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணாதீங்க. முடிந்த அளவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி பண்ணினீங்கனாலே போதும். அடிக்கடி பண்ணாதீங்க. அது இல்லை வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட போதும். ஏதாவது ஒரு அக்கேஷனலுக்கு மட்டும் பண்ணுனா போதும். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது இது பண்ணி உங்களோட நெயிலை நீங்களே கெடுத்துக்கிடாதீங்க. இது வந்து இன்ஜுரி கண்டிப்பாக வந்து அது வந்து damage to the nail. So அதுக்கு பதிலாக நீங்கள் ஆர்டிஃபிஷியல் விற்கிறத வாங்கி நல்லா சொருகிக்கோங்க. நல்லா நீளமான nail அந்த நேரத்துக்கு மட்டும் சொருகிட்டு நல்லா அந்த பேய் நகை மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரையும் பயமுறுத்திட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரியா? மற்றபடி வந்து ஷேப்பெல்லாம் என்னமோ வித்தியாச வித்தியாசமாக விதவிதமான ஷேப்பெல்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி ஷேப்லலாம் வந்து இது பண்ணிக்கிடலாம். But main thing nail polish, அந்த பாலிஷ் வந்து தானாக ரிமூவ் ஆகிறவங்கள வெயிட் பண்ணணும். பாலிஷ் ரிமூவர் அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. பாலிஷ் ரிமூவர் யூஸ் பண்ணாலுமே அது வந்து அந்த நெயிலோட பிரிட்டில்னஸ், அதாவது nail வந்து எப்பவுமே ஷைனியாக இருக்கணுங்க. ஷைனியாக இருக்கணும், பிரிட்டிலாக இருக்கக்கூடாது. பிரிட்டிலாக இருந்தால் உடஞ்சிரும். ஸோ பிரிட்டிலாக இருக்கிறது வந்து not a normal nail. So பிரிட்டிலாக இருக்கக்கூடாது, nail பிட்ஸ் இருக்கக்கூடாது. அந்த புள்ளி புள்ளியாக வரும் இல்லையா, ஓட்டை ஓட்டையாக இருக்க மாதிரி, அந்த மாதிரி ஒரு இது நீடில் வச்சு குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அது வந்து மெயினாக வந்து சொரியாசிஸில் இருக்கும். அந்த மாதிரி வந்து பிட்டு இருக்கக்கூடாது. நெயிலில் வந்து பிட்டு, நார்மல் நெயிலில் அந்த பிட்டு இருக்காது. அதே மாதிரி ஹெல்த்தியாக இருக்கணும், நல்ல பிளான்ச்சிங்காக இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்தாலே வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுங்கிறது வந்து உறுதி. நெயிலில் வந்து அந்த இன்பிட்வீன் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, நகை கண்ணுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப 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 சென்சிட்டிவ் ஏரியாங்க. அந்த பனிஷ் பண்ணணும்னா வந்து விக்டிம்க்கெலாம் இது பண்ணும்போது வந்து அந்த இடத்துல தான் வந்து ஊசி வச்சு குத்துவாங்க. ஏன்னா அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி பெயின்ஃபுல். அதை தாங்க மாட்டாமல் அவங்க வந்து அந்த உண்மையை வந்து உளறிடுவாங்க. அதுக்காக அதனால் வந்து அதெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக பராமரிங்க. இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. பேரனைக்கா வராமல் தடுத்துக்கோங்க. உங்களுடைய நெயிலை வந்து ரொம்ப சுத்தமாக பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு காலுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப நாள் அது கிடைக்கும். அடிக்கடி வந்து அந்த மேனிக்யூர் பெடிக்யூர்லாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணிக்கோங்க. ரொம்ப அடிக்கடி பண்ணிங்கன்னா உங்கள் நெயிலுக்கு தான் டேமேஜ். அந்த மாதிரி பண்ண வேண்டாம். அது மாதிரி nail பாலிஷும் வந்து ஒரு nail பாலிஷ் போட்டிங்கன்னா அந்த பாலிஷ் அந்த nail வந்து கம்ப்ளீட்டாக போய் ஷெட் ஆகி அது இதாகிற வரலும் விட்டுட்டு அதுக்கடுத்த nail பாலிஷ் அப்ளை பண்ணுங்கள். 2 நாளைக்கு ஒருக்க உடனே ரிமூவர் வச்சு இது பண்ணுறது, திருப்பி அப்ளை பண்ணுறது வேறு கலரு, திருப்பி nail பாலிஷ் ரிமூவ் பண்ணுறது. அந்த மாதிரி அந்த ரிமூவர்லலாம் கெமிக்கல் தாங்க இருக்குது. வார்னிஷ் மாதிரி தான் அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதில் வந்து ஒரு ஆல்கஹால் ப்ளஸ் ஒரு கெமிக்கல் தான் இருக்குது. அந்த ரெண்டும் சேர்ந்து தான் அந்த nail பாலிஷ் கலரை வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ அதை வந்து ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. சிறு குழந்தைங்களுக்கு வந்து முடிந்த அளவு வந்து நேச்சுரல் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. மருதாணி போடணுங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. nail வந்து மெயினாக வந்து அந்த கடிக்கிற பழக்கம் தான், அதுதான் மெயினாக. வாயில் வந்து வைக்காமல் இருந்தாலே நகத்துக்கு வந்து ரொம்ப நல்லது இருக்குங்க. வாயில் எல்லோரும் சிலர் வந்து யோசிக்கும் போது வாயில் விரல வச்சுட்டே இது பண்ணுவாங்க, அப்படி தலையை கோதிக்கிட்டே அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. நெயிலும் வந்து ஒரு இதுதான், சரியா? அதனால் நெயிலையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் இது பண்ணிங்கனாலே அது அது பாட்டுக்கு அதோட வேலையை அது பண்ணும். அதோட வேலை வந்து உங்களுக்கு வந்து give protection to the finger, விரலுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுக்காக தான் நகம். ஸோ அதான வேலையை அது வந்து கரெக்டாக பண்ணும், சரியா? அதே மாதிரி அடிக்கடி ஹைட்ரேஷனுக்கு அது தண்ணி இல்லைனாலே அந்த இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். நல்லா பிரிட்டலாக இருக்கும், வெள்ளை வெள்ளையாக கோடு அதிகமாக தெரியும். எல்லோரும் புது ட்ரெஸ்லாம் கிடைக்கும்பாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. டிசீஸ் நெயில தான் வந்து கோடு வந்து நிறைய விழும், சரியா? கோடு விழக்கூடாது, புள்ளி விழக்கூடாது. கரெக்டான nail வந்து பிங்காக இருக்குங்க, பிளான்ச்சிங்காக இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியாக ஷைனியாக இருக்கும். அந்த பிரிட்டிலாக இருந்ததுனாலே அன்ஹெல்த்தி nail. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல சுத்தமான ஹெல்த்தி நெயிலையும் வச்சுக்கோங்க. Nail, லிப்பு, ஹேரு இதெல்லாம் வந்து சேர்ந்து இன்டெக்மெண்ட் பேர். இது எல்லாமே வந்து ப்ராப்பராக பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி அண்ட் க்ளோயி லுக்கு கிடைக்குங்கிறத சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.